ரஜினி எடுத்த முடிவால் அதிர்ச்சியான திரையுலகம். கமலஹாசன், ரஜினிகாந்த் இருவருமே ஆரம்ப கால கட்டங்களில் பதினாறு வயதினிலே அபூர்வ ராகங்கள், நினைத்தாலே இனிக்கும், இளமை ஊஞ்சல் ஆடுகிறது என பல படங்களில் இணைந்து நடித்திருக்கிறார்கள். இருவருக்குமே ரசிகர் பட்டாளம் அதிகமாகிக் கொண்டே வந்த நிலையில் ஒரு கட்டத்தில் நாம் இருவரும் சேர்ந்து நடிக்க வேண்டாம் என்று இருவருமே பேசி முடிவெடுத்தனர். அதற்கு பிறகு இந்த நாற்பத்தி ஆறு வருடங்களாக இருவருமே சேர்ந்து எந்த படத்திலும் நடிக்கவில்லை. இப்படிப்பட்ட சூழலில்தான் இருவரும் இணைந்து நடிக்கப் போவதாகவும் இருவரும் சேர்ந்து நடிப்போம் என்ற முடிவை ரஜினியிடம் சொன்னதே கமல்ஹாசன் தான் என்றும் செய்திகள் வெளியாகின. ஜெயிலர் டூ படத்தை அடுத்து சுந்தர் சி இயக்கத்தில் நடிக்க முடிவு செய்திருக்கிறாராம் ரஜினிகாந்த். அந்த பட வேலையை முடித்துக் கொண்டு விண்வெளி நாயகன் கமலஹாசனுடன் சேர்ந்து நடிக்கவிருக்கிறார். மேலும் சுந்தர் சியின் இயக்கத்தில் ரஜினி நடிக்கப் போகும் படத்தின் படப்பிடிப்பு அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் துவங்க உள்ளதாகவும் தெரிகின்றது. இப்படத்தையும் ராஜ்கமல் பிலிம் சார்பாக கமல் தான் தயாரிக்க இருப்பதாக சொல்லப்படுகின்றது. ரஜினி கமல் சேர்ந்து நடிக்கும் படத்தை இயக்கும் வாய்ப்பு யாருக்கு என்பது குறித்து இதுவரை அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவும் வரவில்லை. இருந்தாலும் நெல்சன் திலீப் குமாருக்கே அந்த வாய்ப்பு என்கிறார்கள். அந்த படத்தை கமலஹாசனும் இன்பன் உதயநிதி ஸ்டாலினும் சேர்ந்து தயாரிக்கவிருக்கிறார்கள். கமலுடன் சேர்ந்து நடித்து முடித்த கையோடு நடிப்பிற்கு முழுக்கு போட்டுவிட்டு வீட்டில் ஓய்வு எடுக்கலாம் என்று ரஜினி தீர்மானித்திருப்பதாக கூறப்படுகிறது. இதனிடையே ரஜினி கமல் இணைந்து நடிக்கும் படத்தை நெல்சன் இயக்குவார் என்ற தகவல் வெளியானது. ஆனால் இந்த படத்தின் கதையை எழுதுவதற்கு நெல்சனுக்கு நேரம் தேவைப்படுவதால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் இப்படத்தின் ஷூட்டிங் தொடங்கும் என்றும் இப்படத்தை கமலஹாசனே தயாரிப்பார் என்றும் கூறப்படுகிறது. இதனால் இந்த படத்திற்கான ஆர்வமும் எதிர்பார்ப்பும் கூடிக்கொண்டே வருகிறது. ரஜினியின் அடுத்தடுத்த படங்கள் தொடர்பாகவும் சுவாரஸ்யமான தகவல்கள் வர ரசிகர்கள் உற்சாகத்தில் இருக்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ரஜினிகாந்த் ஓய்வு பெறுகிறார் என்று அவர் தரப்பில் இருந்து அறிவிப்பு வெளியிட்டால் மட்டுமே இந்த தகவலை நம்பலாம். அதுவரை நம்ப முடியாது. ரஜினிக்கு சினிமா மீது இருக்கும் ஆர்வம் கொஞ்சம் கூட குறையவில்லை. அதனால் அவர் ஓய்வு பெற வாய்ப்பே இல்லை என்றே நம்பப்படுகிறது.